அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இது இஸ்லாமிய ஒழுங்குகள் பாகம் 40. சொர்க்கத்தை நாம் அடைவதற்குரிய எளிமையான சில வழிகள். அதாவது நம்முடைய முக்கிய குறிக்கோளாக இருக்கின்ற சொர்க்கத்தை நாம் அடைவதற்குரிய வழிகளில் ஒன்று நல்ல பேச்சுகளை பேசுவது. ஒரு மனிதர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து சொர்க்கம் செல்வதற்கான வழியை எனக்கு காட்டும்படி நான் கேட்டபோது அழகிய முறையில் பேசும்படி அவருக்கு கட்டளையிட்டார்கள். நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, உங்களை நான் கண்டால் எனது உள்ளம் மகிழ்ச்சி அடைகிறது, எனது கண் குளிர்ச்சி அடைகிறது, எனக்கு அனைத்து பொருட்களை பற்றியும் சொல்லுங்கள் என்று கேட்டேன். அதற்கு அவர்கள் அனைத்தும் நீரிலிருந்து படைக்கப்பட்டுள்ளது என்று கூறினார்கள். எந்த காரியத்தை நான் செய்தால் சொர்க்கத்திற்கு செல்வேனோ அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை எனக்கு கற்றுக் கொடுங்கள் என்று கூறினேன். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சலாத்தை பரப்பு, நல்ல பேச்சை பேசு, உறவுகளோடு இணைந்து வாழ், மக்கள் உறங்கும் போது இரவில் நின்று வணங்கு, சாந்தியுடன் சொர்க்கத்தில் நுழைவாய் என்று கூறினார்கள். இது அகமதுல 9996வது ஹதீஸாக இடம்பெற்றது. ஆக நல்ல பேச்சுகளில் சொர்க்கத்தை மாத்திரம் பெற்றுத்தராது, கடும் வேதனையான நரக நெருப்பிலிருந்தும் காக்கும் கேடயமாக அது பயன்படும். நல்ல பேச்சுகளை பேசியாவது நரகத்தை விட்டும் உங்களை காத்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். எப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பேரிச்சம்பழத்தின் ஒரு துண்டையாவது தர்மம் செய்தாவது நரகத்திலிருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளுங்கள். அதுவும் இல்லை என்றால் இன் சொல்லை, அதாவது கெட்ட பேச்சுகளை பேச்சுகளிலிருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்றார்கள். இது புகாரில் 6023வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. ஆக நல்ல பேச்சுகளை பேச வேண்டும் என்பதில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா சைத்தான் நம்மளுடைய சிந்தனையை சிதற செய்து நமக்கு கோபத்தை மூட்டி வாய்களிலிருந்து வரக்கூடிய அனைத்து வார்த்தைகளும் கெட்ட வார்த்தைகளாகவே அமைவதற்கு வாய்ப்பாக ஆகிவிடுவான். அவைகளை குறிப்பதற்கு கிராமன் காத்திபின் என்ற இரு வானவர்கள் நம்மோடு அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான். எனவே இவைகளை சரியாக நம்ம புரிந்து கொண்டு சொர்க்கத்திற்கு செல்வதற்கும் சரியான நல்ல வார்த்தைகள் காரணமாக அமைந்து விடுகிறது என்பதை புரிந்து செயல்பட வேண்டும். அதே போல அந்த சொர்க்கத்திலிருந்து நம்மளை வெளியேற்றி நரகத்திற்கு செல்வதற்கும் நம்முடைய பேச்சுகள் ஒரு காரணமாக அமைந்து விடுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அப்படிப்பட்ட பேச்சுகளை தவிர்த்து நல்ல பேச்சுகளையே பேசுவோம், நன்மையே செய்வோம் இன்ஷா அல்லாஹ். நன்றி.